முருங்கைக்கீரையின் மருத்துவ பயன்கள். முருங்கைக்கீரையில் விட்டமின் ஏ, பி, சி சத்துக்களும் சுண்ணாம்பு சத்து, புரதம், இரும்பு, கந்தகம், குளோரின், தாமிரம் மற்றும் கால்சியம், மக்னீசியம் போன்ற சத்துக்களும் உள்ளன. முருங்கை இலையின் பொடி மூளையின் ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய அளவில் உதவுகிறது. இது அல்சைமர் நோயை குணப்படுத்தும் ஆற்றல் கொண்டது. இதில் உள்ள vitamin E and vitamin C ஆகியவை மனவளம், ஞாபக சக்தி ஆகியவற்றை பாதுகாக்கிறது. ஆஸ்துமா, மார்பு சளி, சைனஸ் போன்ற சுவாச கோளாறுகளுக்கு முருங்கை இலை ரசம் அல்லது சூப்பு மிகவும் நல்ல பயன் தரும். முருங்கை இலையினுடைய பொடி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. மிகவும் முக்கியமாக இரத்தத்தில் உள்ள கொழுப்பை குறைக்க உதவுகிறது. முருங்கை இலை சாறு இரத்தத்தை சுத்தப்படுத்துவதுடன் எலும்புகளையும் பலப்படுத்துகிறது. தாய்ப்பாலை அதிகரிக்க உதவுகிறது. முருங்கை இலை சாறுடன் எலுமிச்சை சாறு கலந்து முகத்தில் தடவ முகப்பருக்கள் மறையும். முருங்கை இலையில் உள்ள பாக்டீரியா மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு சக்தியானது சருமத்தில் உண்டாகின்ற தொற்றுகள், பாக்டீரியாவினால் உண்டாகும் பிரச்சனைகள் போன்றவற்றிலிருந்து உங்களை காப்பாற்றுகிறது. சிறுநீர் பாதையில் ஏற்படுகின்ற தொற்றுகளை போக்க உதவுகிறது. முருங்கைக்கீரையை அடிக்கடி பொரியல் செய்து சாப்பிட்டு வந்தால் பித்த மயக்கம், மலச்சிக்கல், கண் நோய், கபம், மந்தம் போன்றவை குணமாகும். உடல் சூடு அதிகம் உள்ளவர்கள் வாரத்தில் இரண்டு முறை முருங்கைக்கீரை சாப்பிட்டு வர உடல் சூடு குறையும்.